இன்றைக்கி ஈவினிங் நம்ம சாப்பிட்றதுக்காக ஒரு அருமையான ஸ்நாக்ஸ் தாங்க ரெடி பண்ண போகிறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா தேங்காய் சுடுறதாங்க. அதை நாங்கள் ஸ்நாக்ஸாகவும் யூஸ் பண்ண வைக்க போகிறோங்க. தேங்காய் வந்து நாங்கள் ரெண்டு எடுத்து உரிச்சு வச்சுட்டோங்க. அதை நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறம் ஒரு கண்ணில் மட்டும் நல்லா ஓட்டை போட்டுட்டோங்க. ஏன்னா தண்ணியெல்லாம் எடுத்தால் தான், தண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து என்னென்ன உள்ள ஸ்டஃபிங் வைக்கணுமோ அதெல்லாம் வைக்கிறதுக்கு அப்போ தாங்க கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் பெரிய ஓட்டையாகவே போட்டுட்டோங்க. அப்போ தான் குச்சி செருவருக்கும் கரெக்டாக இருக்குங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி என்னென்னலாம் போட்டோம்னு பார்த்தீங்கன்னா அவல், பாசிப்பயிறு, பொட்டுக்கடலை, எள், நம்ம நாட்டு சர்க்கரை இதெல்லாம் தாங்க நாங்கள் போட்டோம். நீங்கள் என்னென்ன போடுவீங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாத்தையும் ஓரளவுக்கு போட்டதுக்கப்புறம் நமக்கு வச்சிருக்கிற தேங்காய் தண்ணி அதை வந்து உள்ளே ஊற்றி குச்சி வச்சு நல்லா செருகிடணுங்க. இந்த மாதிரி நல்லா குச்சி வச்சு செருகுனா தான் அது உள்ளேருந்து லீக் ஆகாமல் இருக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு மஞ்சளை நல்லா கலக்கி குச்சியிலையும் தேங்காயிலையும் நல்லா பெரட்டினதுக்கப்புறம் தீயில் வந்து நம்ம வேக வைக்கிறது தாங்க நெருப்பில். என்னோடய குட்டி பையன் தாங்க இன்றைக்கி ஃபுல்லாகவே வேக வச்சான். அவன் கொஞ்சம் சிரமப்பட்டான்னு வைங்களேன் புகைக்காக. அப்பப்போ நாங்களும் கொஞ்சம் வாங்கிட்டோங்க. இந்த மாதிரி வெடிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடணுங்க. நாங்கள் என்ன காமெடி பண்ணிட்டோன்னா ரெண்டு தேங்காய் சுடுறதுக்கு ஒரே ஒரு குச்சி தான் வச்சுருந்தோம். அதனால் கொஞ்சம் தனித்தனியாக தாங்க சுட்டு எடுத்தோம். சுட்டு எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி வெட்டி எடுத்து சாமிக்கு படைச்சதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோங்க. சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் இன்றைக்கி தேங்காய் சுட்டிங்களா அப்படிங்கிறது எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள்.